ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு mutton dalcha தான் செய்ய போகிறோம். அது ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. இது ரொம்ப அருமையாக இருக்கும். நெய் சாதத்துக்கு, புலாவுக்கு, எல்லாத்துக்குமே சாதா ரைஸ் கூட கூட நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் வந்து முதல்ல வெங்காயம், தக்காளி, காய்கறி வெட்டி வச்சுருக்கேன். நம்ம என்ன காய்கறி வேணாலும் எடுத்துக்கலாம். என்கிட்ட வந்து கத்திரிக்காய், வாழைக்காய் இல்லை, அதை தவிர பாக்கி எல்லாம் இருக்குது. நான் மட்டன் எடுத்திருக்கேன் 1/2 கிலோ. அதுக்கு இப்போ வந்து ஒரு கால் டம்ளர் துவரம்பருப்பும், கால் டம்ளர் கடலைப்பருப்பு, அரை டம்ளர் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டையுமே நல்லா ஒன்றா அலசிட்டு நம்ம ஊற வச்சுட்டும் வேக வைக்கலாம். நம்ம கறியோடு போடுறதுனால மட்டன் கூட வெந்துடும். அதனால் நம்ம வந்து ஊறவே வைக்க தேவையில்லை, அப்படியே போட்டுக்கலாம். இப்போ 1/2 கிலோ மட்டனுக்கு அரை டம்ளர் துவரம்பருப்பும் கால் டம்ளர் கடலைப்பருப்பும் எடுத்திருக்கேன். நம்ம வேணாலும் கூடுதலாக வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ நான் மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு இந்த மட்டனையும் கூட போட்டு வேக வச்சிட போகிறேன். அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கரில் 2 விசில் வச்சுட்டு அப்புறம் ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு விசில் வச்சு எடுக்க போகிறேன். நம்ம மட்டன் வேகிறதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு 2 விசில் வச்சுட்டு ஒரு விசில் லோ ஃப்ளேமில் வச்சு எடுக்க போகிறேன் பாருங்கள். இப்போ அந்த வெயிட்டு போட்டுட்டேன். இப்போ போட்டுட்டு பாருங்கள், இப்போ 2 விசில் வச்சுட்டேன். இப்போ ரெண்டாவது விசிலும் வரப்போகுது பாருங்கள், வந்துடுச்சு ரெண்டாவது விசிலும். இப்போ அடுத்தது ஸ்லோ ஃப்ளேமில் போட்டுட்டேன். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நான் ஹோல் கரம் மசாலா இதுக்கு தாளிக்கிறதுக்கு சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, மராட்டி முக்கு எல்லாமே போட்டிருக்கேன். நட்சத்திரம் எல்லாமே போட்டிருக்கேன். அதாவது எல்லாத்தையும் போட்டுட்டு நான் நல்லா வெடிக்க விட்றேன் பாருங்கள். இப்போ வெடித்த பிறகு நான் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன்ல, அதை போடுறேன். ஒரு பெரிய பல்லாரியாக எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன பல்லாரியாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. அது நீல வாக்கில் வெட்டி போட்டேன். ஒரு 3 பச்சை மிளகா, காரம்லாம் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து காரம் ரொம்ப இருக்காது, மைல்டாக தான் இருக்கும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் பச்சை மிளகா போட்டிருக்கேன். நம்ம மிளகாத்தூளும் போட போகிறோம், அதனால் 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வந்த பிறகு நம்ம இது கூட வந்து நான் வந்து ரம்பா இலை போட்டிருக்கேன். கிடைச்சா போடுங்க, இல்லைன்னா பிரிஞ்சி இலை போட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் அது கூட தக்காளி வெட்டி வச்சு 2 தக்காளியும் போட்டுக்கிறேன். அதாவது இந்த குழம்பு வந்து கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் நம்ம மாங்காயும் போட்டு தக்காளியும் போட போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இப்போ நான் அது கூட சேர்த்துக்கிறேன். அது கூட பார்த்திங்கனாக்கா மிளகாத்தூள் நம்ம தேவையான அளவு போட்டுக்கிட்டு, மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். அப்புறமா பார்த்திங்கன்னா கரம் மசாலா போட்டுக்கிட்டேன். இல்லை மட்டன் மசாலா இருந்தாலும் போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் வந்து நான் வந்து சீரகப்பொடி போட்டிருக்கேன். அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் ஜீரகப்பொடி போட்டிருக்கேன். மட்டன் மசாலா இருந்தாலும் போட்டுக்கலாம் நம்ம.
அப்போ அதோட பார்த்திங்கன்னா அடுத்ததாக வந்து நான் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா மூணையும் போட்டுக்கிறேன். அதையும் போட்டு எல்லாம் ஒன்றா சேர்த்து வசக்கிறேன். நான் வந்து அந்த மசாலாவோட எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் வதக்கின பிறகு இப்போ நான் வந்து இப்போ காய்கறி அதில் என்னென்ன வெட்டி வச்சுருக்கோம், நம்மகிட்ட கத்திரிக்காய், வாழைக்காய் எது இருந்தாலும் போட்டுக்கலாம். என்கிட்ட வாழைக்காய்லாம் இல்லை, கத்திரிக்காய் இல்லை. கத்திரிக்காய் வாழைக்காய் இருந்தால் சூப்பராக இருக்கும். இது இருக்கிறது முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய் தான் நான் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், அது கூட தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்க போகிறோம். நம்ம குழம்புக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம தேங்காய் போடாமல் இருந்தோம்னா இன்னும் கூட துவரம்பருப்பு போட்டுக்கலாம். நான் தேங்காய் போடுறதுனால கம்மியாக துவரம்பருப்பு போட்டிருக்கேன். இப்போ ஒரு நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி வந்து நான் ஊற வச்சுருக்கேன். ரொம்ப புளி ஊற்றக்கூடாது, லைட்டாக ஆனால் புளிப்பு இருக்கணும் அதில். இப்போ மாங்காய் புளிப்பு வேறு அதில் இருக்கும். அதனால் நம்ம வந்து கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறோம். தக்காளி வேறு போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், நான் அதுக்கு தேவையான இன்னும் தண்ணி பத்தலைன்னு நான் தண்ணி கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மல்லித்தூளும் நான் வந்து இன்னும் கொஞ்சம் போடுறதுன்னா போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம தூள்லாம் செக் பண்ணிக்கிட்டு உப்பும் செக் பண்ணிக்கலாம் இந்த ஸ்டேஜில். இப்போ கறி கூட வந்து மட்டனில் வந்து நம்ம உப்பு போட்டு வேக வச்சோம்னா இதில் கம்மியாக போட்டுக்கோங்க. நான் அதில் போடலை, இதில் போட போகிறேன். சேர்ந்தே வெந்துருங்கிறதுக்காக. இப்போ காய் வரும்போது பாதி அளவு வெந்தோடனே நான் மட்டன் எடுத்து அதில் போட்டுருவேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து 3 விசில் வச்சு எடுத்துட்டேன். ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு விசிலும், ஹை ஃப்ளேமில் 2 விசில் வச்சு எடுத்துருக்கேன் பாருங்கள். மட்டன் நல்லா வெந்து வந்துருச்சு. துவரம்பருப்பெல்லாம் நல்லா கரைஞ்சி போச்சு பாருங்கள். அதனால் நம்ம ஊற வைக்காமல் அப்படியே டைரெக்டாக வேக வச்சுக்கலாம். ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. கடலப்பருப்பும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் வந்து அது கொதிச்சிக்கிட்டு இருக்கும்போது பாதி வேக்காடு வரும்போது நம்ம வந்து இதை எடுத்துடலாம். அப்போ தான் உப்பு உரப்பெல்லாம் இந்த மட்டன்லேயும் சேருங்கிறதுக்காக நம்ம பாதி வேக்காடு கொடுக்கும்போதே இதையும் எடுத்து அதில் ஊற்றிடணும். அந்த காய்கறி பாதி வெந்துக்கிட்டு இருக்கும்போதே நான் ஊற்ற போகிறேன் பாருங்கள். பாதி வெந்த பிறகு இப்போ நான் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டேன். இப்போ சேர்ந்து அது கூட சேர்ந்து பருப்போடு சேர்ந்து இந்த காயும் சேர்ந்து வேக போகுது பாருங்கள். இப்போ அது கூட புளி தண்ணியும் நான் ஊற்றிக்கிறேன். புளி வந்து நான் எடுத்து வச்சுருக்கிறேன், அதில் பாதி தான் போட்டிருக்கேன். புளியுமே அதில் கம்மி பண்ணிட்டேன். ஏன்னா புளிப்பு நம்ம பார்த்துட்டு வேணால் ஊற்றிக்கங்க. சில புளி புளிப்பாக இருக்கும், அதுக்காக தான் நான் கம்மியாக ஊற்றிருக்கேன். இந்த புளிப்பு ரொம்ப புளிப்பாக இருக்கும், அதுக்காக. மாங்காயும் புளிப்பு இருக்கும், அதனால் கம்மியாக ஊற்றிருக்கேன். துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு நீங்கள் இந்த வேக வேணும்னா அதிகமாக வேணாலும் போட்டுக்கோங்க. ரொம்ப திக்காக போய்டும்னு தான் நான் வந்து கம்மியாக போட்டிருக்கேன். இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் போட்டு கொஞ்சமாக சோம்பு போட்டு இப்போ நான் அடிச்சுக்க போகிறேன். நம்ம ஜீரகத்தூள் இல்லைன்னா இந்த இடத்துல ஜீரகம் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அரைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த பேஸ்ட்டு அரைச்சி வச்சுட்டேன். இப்போ குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். நல்லா காயெல்லாம் வந்து எல்லாமே ஒன்றா சேர்ந்து வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டை எடுத்து போட போகிறேன். தேங்காயை நான் ஊற்றிட்டு மிக்சி ஜாரையும் கழுவி ஊற்ற போகிறேன். மீதி தேங்காய் எல்லாத்தையும் ஊற்றிட்டு, இப்போ தேங்காய் வேணான்னா பருப்பு கூட போட்டுக்கலாம். நீங்கள் அதை மட்டும் நினப்பு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுடுறேன்.
இப்போ நல்லா கலந்து கொதிக்கலாம். இப்போ இந்த நேரத்தில் உப்பு செக் பண்ணிக்கிறதுனா பண்ணிக்கலாம், காரம் போட்டுக்கிறதுனா போட்டுக்கலாம். எல்லாமே பத்தலைன்னா போட்டு நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ எனக்கு குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. பாருங்கள் எப்படி நல்லா சூப்பராக வெந்து வந்துட்டு பாருங்கள். இவ்வளோ தான் தாளிச்சா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். ரைஸு கூடன்னு இல்லை, இட்லி தோசை சப்பாத்தி பூரி எல்லாத்துக்குமே இந்த குழம்பு தாளிச்சா வந்து செட் ஆகும். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. லஞ்ச் பாக்ஸில் வந்து இது வந்து நான்வெஜ் இல்லாமல் கூட நம்ம வெறும் காய்கறி போட்டு இதை மாதிரியே செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதேமாரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் வந்து நெய் சாதத்து கூட தான் நெய் புலாவ் பண்ணியிருக்கேன். அது கூட தான் போட்டிருக்கேன். தேங்காய் பால் புலாவ் பண்ணியிருக்கேன், அதில் தான் செஞ்சுருக்கேன். இதுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும் இது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.